என் பெயர் எம் கவிஷா. தேவகோட்டை சர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின பேச்சு. அன்பை புகட்டுவதில் அன்னை, அரை அ- அறிவை போதிப்பதில் ஆசிரியை, அரவணைப்பதில் சகோதரி, மனதோடு உரையாடுவதில் சிறந்த துணைவி, பொறுமையில் பூவா பூமாதேவி. இப்படி எங்கும் எதிலும் நிறைந்திருப்பது பெண்மை. இங்- இங்கிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்ணின் பெருந்தக்க யாவுள, பெண்ணை விட பெருமை உடையவை ஒன்றுமில்லை என்கிறார் வள்ளுவர். பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்ணின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்கிறார் மகாகவி பாரதியார். பெண் மனித மனித குலம் தழைக்க வந்தவள், அன்பிற்கினியவள். பெண்ணின் பெருமையை உயர்த்தும் நாடே இந்த மண்ணுலகில் உயர்ந்துள்ளது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்கிற ம- பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப பெண்கள் கம்பீரமாகவும் சுயமரியாதையுடனும் வாழ கல்வி அவசியம். வீடும் நாடும் முன்னேற வேண்டுமெனில் பெண்களுக்கு கல்வி, சுதந்திரம், சம உரிமை, பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட வேண்டும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அன்ற என்ற காலம் மாறி இன்று கணினித்துறை வரை அனைத்து துறைகளிலும் பெண்கள் பல சாதனைகளை படைத்து உயர்ந்துள்ளனர் உ- உயர்ந்துள்ளனர். வன்கொடுமை ஆகியவற்றை ஆகிய பல பல எ- ச- பல பல சகா- சவால்களை எதிர்கொள்கின்றனர். பெண்களின் ப- பெண்களின் எதிர்கால எதிர்கால வாழ்க்கைக்கு நாம் வழிவகுக்க வேண்டும். பெண்மையை போற்றுவோம், பெண்மையை கொண்டாடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின கவிதை. அன்பில் உருவானவள் ஆற்றல் களமானவள். அன்பில் உருவானவள் ஆற்றல் களமானவள். இன்சொல் வளமானவள் ஈகை திறமானவள். இன்சொல் வளமானவள் ஈகை திறமானவள். உதவும் மனம் கொண்டவள் ஊக்கம் உடையவள். உதவும் மனம் கொண்டவள் ஊக்கம் உடையவள். எக்கின் உறுதியானவள் ஏற்றத்தின் வழியானவள். எக்கின் உறுதியானவள் ஏற்றத்தின் வழியானவள். பெண்ணே மங்கையராய் பிறக்க மாதவம் செய்தவள் நீ. பெண்ணே மங்கையராய் பிறக்க மாதவம் செய்தவள் நீ. தகரத்தை தங்கமாக்கி வாழ்வில் பல பேருக்கு அகரமாய் வழங்குபவள் நீ. தகரத்தை தங்கமாக்கி வாழ்வில் பல பேருக்கு அகரமாய் வழங்குபவள் நீ. பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் மிளிர்கிறாய் நீ. பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் மிளிர்கிறாய் நீ. உன்னை மதிப்பவர்களுக்கு மலராயிரு, உன்னை மிதிப்பவர்களுக்கு முள்ளாயிரு. உன்னை மதிப்பவர்களுக்கு மலராயிரு, உன்னை மிதிப்பவர்களுக்கு முள்ளாயிரு. இந்நாளில் உறுதியேற்போம் திக்கட்டும் ஒளிக்கட்டும் பெண்ணினம். இந்நாளில் உறுதியேற்போம் திக்கட்டும் ஒளிக்கட்டும் பெண்ணினம். நன்றி, வணக்கம்.